நான் பிறந்த பொழுது திருவண்ணாமலையில் குறைந்தபட்சம் குறைந்தபட்சம் 50 ஞானம் மலர்ந்த முழுமையான பரிபூரண பரமசிவத்துவ நிலையை அடைந்த 50 பேரையாவது என்னால் பார்க்க முடிந்தது. அது ஒரு ecosystem, enlightenment ecosystem, ஜீவன் முக்த ஞான சூழல் இயல். வேறு வேறு சம்பிரதாயம், அத்வைத சம்பிரதாயம், பகவான் ரமணருடைய சீடர்கள் அண்ணாமலை சுவாமிகள், சாதுவோம், கனகாம்பாள்னு ஒரு பெண் இருந்தார்கள். அந்த அம்மையார் ரமண மகர்ஷியினுடைய அக்ஷரமண மாலைக்கு உரை எழுதியிருக்கிறார்கள். நான் பார்க்கும்பொழுது வயது முதிர்ந்த பெண்மணியாக இருந்தார்கள். பல ஆண்டுகள் அவருடைய காலை தொடும் பெரும் புண்ணியம் கிடைத்தது. பரமசிவ பரம்பொருள் இந்த உடலில் உயிர்த்து இயங்கும் பொழுது, இந்த அறிவையும் ஞானத்தையும் சக்திகளையும் உலகத்திற்கு அள்ளி அள்ளி வழங்கும் பொழுது, உயிர் பயத்திற்காக இந்த உடலை நான் பாதுகாப்பான இடத்தில் வைத்திருக்கவில்லை. கடைசியாக இந்த உடலில்தான் இந்த ஜோதி இன்னமும் இருந்து கொண்டிருக்கின்றது. இன்னும் சில விளக்குகளாவது ஏற்றிவிடும் வரை இதை காப்பாற்றி வைக்க வேண்டிய கடமைக்காகத்தான் இந்த உடலை தூக்கிச் சுமந்து கொண்டு ஒவ்வொரு மூலையாய் வைத்து காப்பாற்றி வைத்துக் கொண்டிருக்கின்றேன்.